செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, உங்களை சரியான விதத்தில் வழிநடத்தக்கூடிய ஒரு மென்டரை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். மென்டர் அப்படிங்கிறவங்க யார் அப்படின்னா ஒரு குரு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ உங்களை வந்து எல்லா விதத்திலும் உங்களுக்கு வந்து ஒரு கைடன்ஸ் கொடுத்து ஆலோசனை சொல்லி அதில் இருக்கிற பிரச்சனைகளை எடுத்து சொல்லி நல்லது கெட்டதை சொல்லி இந்த எந்த மாதிரி போகணும் அப்படிங்கிற ஒரு பாதை காட்டக்கூடிய ஒரு நபர் தான் உங்களுடைய மென்டர். நம்ம பழகுற எல்லாருமே வந்து அவங்களுடைய வெற்றியின் ரகசியத்தை, அவங்களுடைய பிஸ்னஸ் சக்ஸஸை எந்த மாதிரி அவங்க செய்கிறாங்க அப்படிங்கிறத நம்மகிட்ட சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்க முடியாது. அதை நம்ம ஒரு தப்பாகவும் நினைக்க முடியாது. ஆனால் எல்லாருமே அப்படி இருக்க மாட்டாங்க. நீங்கள் நிறைய நபர்களிடத்துல பழகும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ஆலோசனை சொல்லி உங்களை வழிநடத்தக்கூடிய, உங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய மனநிலையில கண்டிப்பாக ஒன்று ரெண்டு பேரை நீங்கள் கண்டுபிடிக்க முடியும். ஸோ உங்களுடைய அந்த இண்டஸ்ட்ரியில் அல்லது நீங்கள் எதில் வளரணும்னு சொல்லி நினைக்கிறீங்களோ அதில் உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய, உங்களுக்கு மென்டராக இருக்கக்கூடிய ஒரு நபரை நீங்கள் தெரிந்தெடுத்து நீங்கள் அவங்ககிட்டே சொல்லலாம், சார் நீங்கள் வந்து என்னை கொஞ்சம் கைட் பண்ணுங்கள், எனக்கு இந்த மாதிரி சொல்லிக் கொடுங்க, எனக்கு இதெல்லாம் தெரியாது அப்படின்னு சொல்லி நம்ம வெளிப்படையாகவே அவங்ககிட்ட சொல்லும்போது கண்டிப்பாக உங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு ஒரு சில நபர்கள் கிடைப்பாங்க. உங்களுடைய எஜுகேஷனாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய ஜாபாக இருக்கலாம், உங்களுடைய பிஸ்னஸாக இருக்கலாம், what ever it is, உங்களுக்கு சரியான ஒரு மென்டார் கிடைச்சாங்க அப்படின்னா அது வந்து உங்களுடைய வளர்ச்சியை மிக அதிக வேகப்படுத்தும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அடுத்ததாக பணம் சார்ந்த உங்களுடைய ஆட்டிடியூடை நீங்கள் மாற்றிக்கோங்க. ஸோ என்னுடைய சேனலில் இந்த பணம் சார்ந்த ஆட்டிடியூட் பற்றி நிறைய விஷயங்கள் பேசியிருக்கிறேன். ஸோ அதில் நான் இப்போ அதை ரிப்பிட்டேட்டிவ் பண்ணலை, அதை நீங்கள் பார்த்துக்கலாம். இதில் நான் வந்து ஒரு விஷயத்தை கான்சென்ட்ரேட் பண்ணணும்னு சொல்லி நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, ஃபினான்ஷியல் ஆப்ளிகேஷன்ஸ் இருக்கு இல்லையா, அந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஆட்டிடியூடை வந்து நீங்கள் சரி பண்ணிக்கணும். ஸோ ஃபினான்ஷியல் ஆப்ளிகேஷன்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது நீங்கள் ஒரு ஒரு பிஸ்னஸ் வச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த பிஸ்னஸில் நீங்கள் ஒரு சில ஃபீஸ் கவர்மெண்ட்டுக்கு கட்ட வேண்டியது இருக்கலாம், ஒரு சில டேக்ஸஸ் நீங்கள் கட்ட வேண்டியது இருக்கலாம். ஸோ இந்த மாதிரியாக வந்து நீங்கள் ஒவ்வொரு மாதமும் இந்த பிஸ்னஸ் நடத்துகிறனாலே ஏதோ ஒரு செலவு பண்ண வேண்டியது இருக்கலாம், கரண்ட் பில் மாதிரியான விஷயங்கள் இருக்குது. ஸோ இதை வந்து நாம் அதை கொடுக்கும் பொழுது ஒரு சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா என்னமோ ஏதோ கஷ்டப்பட்டுக்கிட்டு வந்து இந்த காசை கொடுக்குற மாதிரியான ஒரு மனநிலையில் இருப்பாங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த ஃபினான்ஷியல் ஆப்ளிகேஷன்ஸில் அவங்களுக்கு வந்து ஒரு சரியான ஆட்டிடியூட் இருக்காது. ரொம்ப முக்கியமாக டேக்ஸ் அப்படின்னு சொல்லி வரும்பொழுது இந்த டேக்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயமே ஏதோ வீணாக நம்ம கொடுக்குற மாதிரியான ஒரு மனநிலை நிறைய பேருக்கு இருக்கும். பட் ஆக்சுவலாக டேக்ஸ் அப்படிங்கிறது தான் ஒரு நாட்டினுடைய ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு இன்கம் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். ஸோ மக்கள் வந்து சரியான விதத்தில் டேக்ஸ் அரசாங்கத்துக்கு கொடுக்கும் பொழுது தான் அந்த பணத்தை வச்சு அரசாங்கம் நிறைய விஷயங்களை செய்ய முடியும். நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு அரசாங்கத்திலேருந்து நிறைய உதவிகள் கிடைக்குது. அந்த உதவிகள் வந்து அரசாங்கத்தால் எப்படி பண்ண முடியுது அப்படின்னா நம்ம கொடுக்குற டேக்ஸ் மாதிரியான விஷயங்கள் மூலமாக தான் பண்ண முடியுது. ஸோ இந்த மாதிரியான விஷயத்தில் வந்து உங்களோட ஆட்டிடியூட் அப்படிங்கிறது சரியாக இருக்கணும். அது ஏதோ நம்ம அந்த பணத்தை வேஸ்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி நினைக்காம நீங்கள் இந்த பணத்தை வந்து நீங்கள் செலவு பண்ணுறது அரசாங்கம் வந்து உங்களுக்கு உங்களுடைய பிஸ்னஸ்க்கு உதவி செய்கிறதுக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ அந்த மாதிரியான ஒரு ஆட்டிடியூட் நீங்கள் சரி பண்ணிக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம்னா அந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் நினச்சிங்க அப்படின்னா பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திப்போம் friends. Thank you. God bless you.